தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான வாரமாக இந்த வாரத்தை நான் பார்க்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரப்போகலாம். உங்க பையனுக்கு ஹெல்த் இஷ்யூ, இல்லை உங்க அப்பாவுக்கு மெயினாக ஹெல்த் இஷ்யூ, எலும்புகள் பாதிப்பு, பணம் எங்கேயாவது கொடுத்து லாக் ஆகிறது, வீடு வாங்குறேன் நிலம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி லாக் ஆகிறது, கவர்மெண்ட் வேலை கிடைக்கும்னு சொல்லி பணம் கொடுத்து லாக் ஆகிறது. தயவு செய்து புரிஞ்சுங்க, கவர்மெண்ட் வேலை அப்படி வாங்கினாலாம் நிலைக்காது. எப்பவுமே ஒரு விஷயம் சொல்றேன், எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி நீங்க வாங்குறீங்கன்னா அதுதான் நேர்மையான ஒரு ஸ்தானம். யாரோ சொல்றாங்கன்னு பணம் கொடுக்குற மாதிரி இருந்தா சூப்பராக இருக்கும், ஈஸியாக நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் பணம் ரிட்டர்ன் வரலாம் தெரியும் எவ்வளோ வலின்னு. கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பாங்க, வாழ்க்கையோட சேவிங்ஸ் எல்லாம் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. மெயினாக நான் சொல்லக்கூடியது அரசியல்வாதிகள், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், டாக்டர்ஸ், இவங்க எல்லாருக்குமே இந்த வாரம் கண்டிப்பாக பிரச்சனை உண்டு. இந்த வாரத்துலேருந்து ஒரு மாதம் இதை பற்றி தான் பேசப்படும். முக்கியமாக பார்த்துக்கணும். யாரெல்லாம் ஜட்ஜஸ் இருக்கீங்களோ கவனமாக இருக்கணும். யாரெல்லாம் வந்து மெயினாக நான் சொல்லக்கூடியது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்களோ கவனமாக இருக்கணும். ப்ரொஃபஸராக இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏதாவது லஞ்சம் வந்தால் அது பிரச்சனை இல்லைனாலும் சில பிரச்சனைகளும் தகராறுகளும் ஏற்படக்கூடிய வாரமாக இருக்கப்படுறது, கவனமாக இருக்கணும். இந்த வாரத்துலேருந்து கொஞ்சம் சூடு கிளம்பிடும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக நான் சொல்லக்கூடியது தனுசு ராசி நண்பர்களுக்கு என்ன சார் நல்லது நடக்க போகுதுன்னா, ஆறாம் இடத்துக்கு புதன் பார்வை, சுக்கிரன் பார்வை கடனை அழிக்க வைக்கும், முடிக்க வைக்கும். நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கூடிய சனி உங்களுக்கு என்ன பண்றாருன்னா சின்ன சின்ன பிரச்சனையும் வாக்குவாதையும் கண்டிப்பா உருவாக்குறார். ஆனா ரியாலிட்டி என்னன்னா உங்ககிட்ட நேர்மை இருக்கும் பட்சத்தில் பிரச்சனை கிடையாது, எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கிற மாதிரி வரும். சில இடங்கள்ல நம்ம பணம் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இந்த வாரத்தோடைய செகண்ட் ஹாஃப் இருக்குல்ல, after January first new year ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ரொம்ப நிறைய விஷயங்கள் நல்லது நடக்கும் தான் சொல்லலாம். இப்போதைக்கு நம்ம ஆஞ்சநேயர் வழிபாடு தருது. ஹனுமத் ஜெயந்தி வருது இப்போ பதினேழாம் தேதி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஹனுமத் ஜெயந்தி. ஹனுமத் ஜெயந்தி கொண்டாட்டத்தை பெரிய அளவுக்கு எல்லாருமே பண்ணுங்க. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்ட கிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மயத். பிடிச்சிங்கன்னா போதும், எந்த கெட்ட கிரகமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வலியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட வேதனையா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அவமானமா இருந்தாலும் சரி, ஸ்லோகத்தை சொல்லும்போது ஆஞ்சநேயர் நம்ம கூடயே நிற்பார். ஆஞ்சநேயருடைய ஹெல்ப் இல்லாம ராமபிரான் வந்து சீதையை கண்டிப்பா மீட்டெடுக்க முடியவே முடியாது. அவருக்கு நல்லா தெரியும் ராமனுடைய படை தளபதி ஆஞ்சநேயர். அந்த மாதிரி உங்களுக்கான படை தளபதி மட்டும் கிடையாது, உங்களுக்கு கவச்சமாக பக்கத்தில் நின்று அவர் ஜெயிக்கணும். ஒரு விஷயத்தை நீங்க நல்லபடியா மாத்தி கொடுக்கணும், அவமானங்களை உடைக்கணும்னு ஆஞ்சநேயர் தான். அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாராம் பிரம்மச்சாரிணம் துஷ்ட கிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மகேத் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டுங்க. நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்க ஃபேமிலி நல்லா இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எதுவுமே பக்கத்துல கூட வராம காப்பாற்றக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் மாறட்டும். மெயினா ஆண்கள் கவனமா இருக்கணும். வீட்டுல பெரியவங்க தலைவன் யார் இருக்கானோ அவங்க கண்டிப்பா கவனமா இருக்கணும். சந்தோஷமும் பொருளாதாரமும் எண்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர்.